ஒற்றுமை என்றது உலகத்திலே சாத்தியமற்ற ஒரு அதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஒத்துமையை எப்படி பேசுறதுன்னா, ஒத்துமை என்றது சாத்தியம் இல்லை. கணவன் மனைவிக்கே ஒத்துமை இல்லை, நானா தம்பிக்கு ஒத்துமை இல்லைன்னா ஊரு எப்படி ஒத்துமை? அந்த ஒத்துமைய வாயால் பேச இயலாது. ஒத்துமையை பேசின அம்புட்டு பேரும் தோத்தாங்க. அரசியல் ஒத்துமை பேசுறது கட்சி பிரிஞ்சுட்டு, வீட்டுல ஒத்துமை பேசாது சண்டை. பாப்பா நெஞ்ச புடிச்சிட்டு படுத்துட்டு நிக்கிறாரு, சாகர் வரைக்கும் பார்த்துட்டு நிக்கிறான் சொத்தை பிரிச்சுட்டு ஓடுறதுக்கு. உம்மா அழுதழுந்து பேசுறா, நீங்க பேமெண்ட்ல போனாலும் பரவாயில்ல, வாழைப்போக்களே சாகடிக்க பாக்குறான் சொத்துக்கு. அதுக்கு மேல என்ன ஒத்துமை? ஆனா ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன், இந்த உலகத்துல ஒத்துமை யாருக்கும் செய்யல. நீங்க 10 புள்ளைய பெத்தெடுத்தீங்கன்னா சண்டையை பாப்பீங்க. ஊரு ஒத்துமையா நிக்குமாண்டா ஒரே ஒரு வழி மட்டும்தான் திருக்குர்ஆன் சொல்லுது. லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஆ. நபியே, இந்த உலகமும் அவனுடைய முழு பொருளாதாரம் எல்லாமே எடுத்து வித்தாச்சு. அம்புட்டை வித்தா எவ்வளவு வரும்? உலகத்துல உள்ள மாளிகைகள் இல்ல, அமெரிக்காவுல உள்ள மாளிகை இல்ல, உலகத்துள்ள பக்கிங்ஹாம் பேலஸ்ல இருந்து எல்லாத்தையும் லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்லி ஜமியா, ஒட்டுமொத்த பூமிக்கு வேலை பேசுறோம். நாங்க காணிக்கு வேலை பேசிட்டு நிக்கிறோம், பில்டிங்க்கு வேலை பேசுறோம். அல்லாஹ் மாணிக்கத்துல, தங்கத்துல, வைரூடியத்துல, உலகத்துல அம்புட்டு பில்டிங் அம்புட்டு வாங்கணும், எல்லாத்துக்கும் ஆஃபர் அடிங்க. ஆஃபர் விளங்குமா? யார் அடிக்கிறது ஆஃபரை? எப்படி அடிக்கிறது? அல்லாஹ் சொல்றான், எல்லாம் வித்தாச்சா பணம் கிடைக்குமா? அந்த பணத்தை கொண்டு போய் நபியே ரசூலுல்லாஹ்க்கு சொல்றான், எனக்கு இல்ல உங்களுக்கு இல்ல, நபியே மா அல்லஃப்த பைனஹும், 7 மண்டா அவங்கள கொஞ்சம் ஒட்டி பாருங்க. அம்புட்டு சல்லி எடுத்தாச்சு, எடுத்து போய் இவர் கல்வி அவர் கல்வியை ஒட்டணும். மல்டி போன் மாதிரி கம்ல ஒட்டலன்னா ஒட்டி போடலாம், செருப்பு பிஞ்சா ஒட்டுவாங்க. ஒட்டுங்க நானா தம்பி ஒட்டுங்க, பாப்பா மா ஒட்டுங்க. அல்லாஹ் சொல்றான், மா அல்லஃப்த பைனஹும், ஒட்டவே இயலாத நபியே, ஒட்டவே மாட்டீங்க, அந்த கல்வி ஒட்டாது. இப்ப நான் ஒரு பாயிண்ட் சொன்னேன் தானே, உலகத்தை புடிச்சாங்க புடிச்சாங்கண்டு. அரபு நாட்டுல ஆயுதம் கண்டுபிடிக்கல, ஒரு அதிசயம் நடந்துச்சு, அவங்க கல்பு ஒட்டிச்சு. உலகத்துக்கு அது தெரியாது. ஒரே ஒண்ணுதான், தீன் இறங்கினத்துக்கு பிறகு அவங்களுக்கு பகமையை காணல, வைராக்கியத்தை விட்டாங்க, வெறுப்பை விட்டாங்க. தோழர்களை பத்தி பேசாதீங்கண்டாங்க, என் சகோதரன்டாங்க. ரசூலாட்ட வந்து யாராவது பேச போக்கல, சொல்ல வேணாண்டாங்க. அவரை நான் சலாமத்தோட பார்க்கணும், அந்த செய்திகள் என்கிட்ட சொல்ல வேணாண்டாங்க, வேணாம் மறைச்சிருங்கண்டாங்க, நல்ல செய்தி கொண்டு வாங்கண்டாங்க. அந்த மதீனாவுல உள்ள ஒத்துமையை பார்த்த உடனே உலகம் பயந்து பின்னாடி ஓடிச்சு. என்ன கட்டுப்பாடு, என்ன ஒத்துமை!
இதுக்கு விலை இல்லை, இதுக்கு சல்லி இல்லை, இது தீன் மட்டும்தான். உதுகுலு ஃபிசில்மி காஃபா, மார்க்கத்துக்குள் பூர்ணமா நுழைங்க, அந்த குடும்பம் ஒத்துமையா நிக்கும், அந்த ஊர் ஒத்துமையா இருக்கும். உண்மையான மார்க்கத்துல வராத பட்சத்துல ஒத்துமை வராது. அதனால உயர ஒத்துமையை பத்தி பேச இயலாது. ஒத்துமை என்பது அல்லாஹ் நிரூபிச்சு காட்டினது. நானா நீயான்னு சண்டை பிடிக்கல, அப்படியே உட்கார்ந்து ஹிலாஃபத்து அப்படி எங்கேயாவது பார்த்திருப்பீங்களா? ஆட்சியாளரே ரசூலா விட்டுட்டு போற டைம்ல கொட்டோ கொட்டனுக்கு பணம் கொட்டுது, பணம் கொட்டு, என்ன ஹைபரை பிடிச்சாச்சு, ஹிஜ்ரி 8ல கொட்டுது, அவ்வளவு சல்லி வருகுது. வெளியூர்கள்ல கடிதம் எழுதுற அளவுக்கு திராணி இருக்கல் மன்னருக்கு இல்ல, இருக்கல இருக்கல கட்டுப்படுங்கன்னு சொல்லி இங்க இருந்து எழுதுவீங்களா? ஜனாதிபதி, அமெரிக்கா ஜனாதிபதிக்கு அவ்வளவு பலம். அப்படி சொல்லி பயம் இல்லாம நிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டேன்டா ரசூலுல்லாஹ் மௌத்த அடுத்த தலைமைத்துவம் சிம்பிளா தெரிவு செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் அபூபக்கர் தானே காட்டினாங்க, எல்லா மக்களையும் கூப்பிட்டா கேட்டாங்க, மக்கள் பையத்து பண்ணாங்க. உட்கார்ந்து போட்ட அபூபக்கர் சரி இப்படியும் ஆட்சி தெரிவு செய்வாங்களா? அட வீட்டுல ஒரு சின்ன விஷயத்தை ரூம் இந்த ரூம் உனக்கா எனக்காண்டு இந்த பெரிய பிரச்சனை, ஒரு வீச்சு இல்ல. ஷாதிபுன் உபாதா வர்றாரு. நீங்க போய் மதீனா பள்ளியில பாத்தீங்கன்னா புண்ணுக்கு ஒரு எல்லா இடத்துலயும் பில்டிங் இருக்கும், ஒரே ஒரு இடத்துல மட்டும் கார்டன் வச்சிருப்பாங்க. அந்த கார்டன் அன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் அதை அப்படியே வச்சிருக்குது. சகீபத்து பனி சாயிதா அந்த தோட்டத்தை அப்படி வச்சிருக்கிறாங்க. அங்கதான் ஒருத்தர் வர்றாரு இப்படி அன்சாரியில காய்ச்சல் மேல ரசூலா மௌத்து கடும் காய்ச்சல் இவருக்கு வர்றாரு. எல்லாரும் வர்றாங்க, தீர்மானிச்சு அவர் தலைவரா, உம்மத்துல தலைவரை தீர்மானிச்சாச்சு. எல்லாரும் அப்படி கட்டுப்படுறாங்க. இதெல்லாம் அதிசயம். இதெல்லாம் சும்மா பாத்தீங்கன்னா அதிசயமா தெரியாது. நுழைஞ்சு பாத்தீங்கன்னா மனித உணர்வோட பாத்தீங்கன்னா எப்படிப்பா இப்படி எல்லாம் வருமா, நடக்கலாமா, என் வீட்டுக்குள்ள இல்லையேப்பா, நானா தம்பிட்டே இல்லையே. இந்த அதிசய ஒத்துமையை உங்க ஊரு பார்க்கணும்டா அதிகமாக நீங்க விரும்புறீங்க. தீனுக்குள் நீங்க தூய்மையா நுழைங்க, அந்த தூய்மையான தீனுக்கு கட்டுப்படுங்க. பெருமா அல்லாட பேச்சுக்கு கம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. ரசூலுல்லாஹ் சொன்னா எவன் என்ன சொன்னாலும் அதுல கிதாக்காதீங்க. நீங்கள் வரலாறை ஒழுங்கா படித்து பார்த்தால் அசைய மாட்டீங்க. அந்த நம்பிக்கை உங்களுக்கு வரும். அதனால் சொல்கிறேன், மௌத்துக்கு முன்னாடி ஈமானுடைய சுவையை நீங்கள் சுவைத்து பார்க்கணும். அந்த ஒத்துமையை நீங்க சுவைத்து பார்க்கணும்டா. இப்படி சுவர் மாதிரி சஹாபாக்கள் நிப்பாங்கண்டா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அது தீனால் மட்டும்தான் முடியும் என்பதையும் உங்களுக்கு சொல்லி என் பேச்சிலுள்ள பிழைகளை வல்ல நாயன் மன்னித்தருள் புரிவானாக. வ ஆஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.